நிறைய ஜெபங்களுக்கு என்ன பதில் அளிக்கிறான்னு கேட்டிங்கன்னா வாயின் வார்த்தைகளுக்கு இல்ல நிறைய பேர் இன்னைக்கு வாயில ரொம்ப அழகா ஜெம் பண்ற நிறைய பேர் அது இருதயத்துல இல்ல நான் அந்த ஊழியர் மீட்டிங்ல கூட சொன்னேன் விண்ணப்பலந்து கத்துவாங்க கண்ணீர் வெடிச்சு கதருவாங்க ஜாம் பண்ணுவாங்க ஜாம் பண்ண உடனே உட்காந்து ஜோக் அடிச்சுட்டு இருப்போம் இவ்வளவு நேரம் அழுதது வேஷமா அந்த ஜபத்தினுடைய வார்த்தைகள் எதை பற்றி பிடிக்கலைன்னு சொன்னா இருதயத்தை பிடிக்கல இருதயத்தை அந்த வேதனை பிடிக்கல தான் சங்கீதக்காரன் சொன்னால் ஒன்றை நான் கேட்டேன் அதையே நாடுவேன் அதையே நாடுவேன் அப்ப கேட்டதும் அதான் அவன் நாட்டமும் அதான் இன்னைக்கு நிறைய பேர் கேட்டாங்க பட் நாடில் கிடைச்சா பார்க்கல Jawab mana? Jawab mana? Papa.